வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, 2025 விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான உடல் உபாதைகள் வரும், இல்லை என்னென்ன மாதிரி தொந்தரவுகள் வரும், அதுக்கு என்ன பரிகாரம். இந்த விருச்சிக ராசிக்கு முழு பலன்களும் வந்து பார்த்திங்கன்னா இதே சேனலில் நான் பதிவாக போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். இப்போ அந்த ஷார்ட்டாக காம்ப்ளிகேஷன்ஸ் மட்டும் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக விருச்சிகம் பஞ்சம சனியை வரார். ஸோ சனி பகவான் நல்லா இருக்கார், குரு பகவான் அஷ்டமத்து குரு வராரு. ராகு கேது பரவாயில்ல, ராகு 4, கேது வந்து பார்த்தீங்கன்னா 10. இது ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் கிடையாது. 4ஆம் பாவம் ராகு வேலைகளில் தடங்களை ஏற்படுத்துவார், ஆனால் நடத்திடுவார், கவலைப்பட வேண்டாம், நிற்பாட்டிட மாட்டார். ஆனால் இந்த அஷ்டமத்து குரு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு இப்படி கலந்து கலந்து வரும். அப்போ இந்த அஷ்டமத்து குருவை நம்ம பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, ஆலங்குடி போய், கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஆலங்குடி போயிட்டு நம்ம குரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு வர்றது அப்படின்றது உன்னதமான பலன்களை கொடுக்கும். சரிங்களா? அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணலாம். வீட்டில் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுறது மூலியமா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானால் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள். பொதுவாக வந்து பாருங்க, இவர் குரு வந்து ஒரு சரியில்லை அப்படின்னா நம்ம சொசைட்டியில் கொஞ்சம் அசிங்கப்படுறது, அவமானப்படுறது, கொஞ்சம் தலைக்குனிவு, வியாபாரத்தில் கொஞ்சம் நஷ்டம் அடையிறது, இதெல்லாத்துக்கும் மேலே என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா உடல் சார்ந்த உபாதைகளில் வயிறு சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் அப்படின்றது ஏற்படுத்துவார். புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா inflammatory bowel disease, irritable bowel syndrome, எப்போ பாரு அஜீரணம், பயங்கர அல்சரு, நெஞ்சு கரிச்சல், நெஞ்சு கொளுத்தல், சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டம், இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ஏற்படுத்துவார். அப்போ இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரக்கூடாது அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது வீட்லேயே பண்ணோம்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு உன்னதமான பலனை கொடுக்கும். தட்சிணாமூர்த்தி காயத்ரி இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து பாருங்கள் 21 முறை, 51 முறை, 108 முறை, உங்களால் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை பாராயணம் பண்ணலாம். அதுக்கும் மேலே வியாழக்கிழமை தோறும் பக்கத்தில் இருக்க கோயில், சின்ன கோயில், ஒரு விநாயகர் கோயிலாக இருந்தால் கூட சரி, அங்கே இருக்க நவகிரக சந்நிதியில் குரு பகவானுக்கு வெள்ளை மூக்கடலை மாலை சாத்தி ஒரு விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது உன்னதமான பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கு.